Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிச்சமான ஒரு சிக்கன் recipe தான் பார்க்க போகிறாங்க. மால்ஸில், ஷவர்மா ஷாப்பில், இன்னும் ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தோன்னே நமக்கு ஆசையை தூண்டுற அந்த சிக்கன் டோனர் வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் நல்ல ஜூஸியாக ஸ்பைஸியாக நம்ம பண்ண போகிறோம். 3/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில், ஒரு 3 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 150 ml தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மசாலா என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு அரை teaspoon garlic salt. Garlic salt இல்லாட்டி பரவாயில்ல, பூண்டை நல்ல பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சுக்கு பொடி, அரை டீஸ்பூன் சாட் மசாலா, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் டிக்கா மசாலா, 1 table spoon coriander powder. Tikka masala இல்லாட்டி பரவாயில்ல, மற்ற எல்லா மசாலாலையும் நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் கூட்டிக்கோங்க. அதோட தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் எடுத்திருக்கேன். 750 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் பிரெஸ்ட் பீஸாக வாங்கி இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். துண்டு போட வேண்டாம், ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணி எடுத்தால் தான் இதில் நல்லா உங்களுக்கு அந்த மசாலாலாம் இறங்கி நல்லா குக்காகி வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மசாலாவையும் சேர்த்துடலாம். ஆலிவ் ஆயில் இல்லாட்டி நம்ம நார்மல் வாசனை இல்லாத ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா பொருட்களையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். முதல்ல மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த சிக்கன் பீசஸில் மேரினேட் பண்ணிக்கலாம். நீங்கள் சிக்கன் பார்த்துக்கோங்க, ரொம்ப மெல்லிஸாக இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு பிடிக்கும். இன்னும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் கனமான பீஸாக இருந்ததுன்னா சிக்கன் பிரெஸ்ட் பீஸை நல்லா இந்த போர்க் வச்சு நல்லா குத்தி விட்டுக்கோங்க. போர்க் வச்சு குத்திக்கிட்டால் கூட நல்லா உங்களுக்கு அந்த மசாலா அதில் இறங்கிடும். நல்லா இந்த மாதிரி மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஓவர் நைட் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மினிமம் வந்து ஒரு 1 ஹவராவது உங்களுக்கு வந்து மேரினேட் ஆகிருக்கணும். அந்த மசாலாவில் 1 மணி நேரமாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மிக்ஸ் வந்து நமக்கு வந்து இந்த சிக்கன் டோனருக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, நார்மலாக நம்ம கிரில் சிக்கன் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி மசாலா நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதை மூடி அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி உட்டன் ஸ்கீவர்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம குக் பண்ண போகிறோம். அதனால் ஒரு 4-5 ஸ்கீவர்ஸை ஒரு 1 மணி நேரம் தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் சூடாக வந்து நம்ம குக் பண்ணையில் உடையாமல் இருக்கும். ஒரு ட்ரேயில் ஃபாயில் சீட் போட்டு வச்சுக்கலாம். ஓவனை 200 டிகிரிக்கு 15 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓவன் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அடியில் வந்து நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்னாச்சி பழ துண்டு இருக்கு இல்லையா, நல்ல கனமான ஒரு துண்டு வச்சுட்டு அதில் 2 அல்லது 3 ஸ்கீவர்ஸ் இந்த மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. அன்னாச்சி பழத்தோட அடிப்பாகத்தை நான் வச்சுருக்கேன். அதை நல்லா திக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாகத்தை வச்சுட்டு அதில் 2 ஸ்கீவர்ஸ் வச்சுட்டு மேலே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை அந்த டோனர் மாதிரி நம்ம செட் பண்ண போகிறோம். கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு நம்ம பேக் பண்ணுவோம். இப்போ நம்மக்கிட்ட ஓவன் இல்லை, ஆனால் இதே டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து கிரில் பேன்லேயோ நார்மல் வந்து அயன் தவா இருக்கும் இல்லையா, அதில் வந்து நல்ல லோ ஃப்ளேமில் இதை வந்து நல்லா வந்து கிரில் சிக்கன் மாதிரி பண்ணி எடுத்துருங்க. டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு சேமாக தான் இருக்கும்.
நீங்கள் ஓவனில் வைக்க போகிறீங்கன்னா முதல்ல வந்து ஓவனோட ஹைட்டுக்கு நம்ம எவ்வளோ தூரம் வந்து வைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா சில சமயம் நம்ம ஸ்கீவர்ஸ் வச்சு செட் பண்ண பிறகு அந்த ஓவனோட ஹைட்டுக்கு வந்து அது செட் ஆகாமல் இருக்கும். அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இது சரிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்கு நான் பைனாப்பிள் ஸ்லைசஸ் வந்து நடுவில் அப்படியே சொருகி சொருகி விட்டுருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வேறு ஏதாவது உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வெஜிடபிள் கூட வச்சுக்கலாம். இதில் வந்து என்னென்னா, எதுக்காக பைனாப்பிள் வைக்கிறோன்னா இந்த டோனரோட அந்த பைனாப்பிள் டேஸ்ட் பண்ணி சாப்பிடையில சூப்பராக இருக்குங்க. அதுவுமே வந்து கிரில் ஆகி வரும். மேலேயும் ஒரு பீஸ் பைனாப்பிள், அந்த ரெண்டு ஸ்கீவர்ஸையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கணும். ஓவனும் ப்ரீ ஹீட் ஆகிட்டு இதை 200 டிகிரியில் நம்ம வந்து ஒரு 40 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் தாராளமாக ஆகும். எனக்கு இன்றைக்கி வந்து நான் வச்சுருந்த அளவுக்கு 40 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸியாக சிக்கன் பேக் ஆகி வந்திருக்கு. ஸ்பைஸ் லெவல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஜூஸ் எந்த சிக்கன் பேக் பண்ணையில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நிறைய கிரேவி, அந்த மசாலா தண்ணி அப்படி இருக்கும் இல்லையா, அது வந்து ரிலீஸ் ஆகிருக்கும். அதை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த சிக்கனை அதை டிப் மாதிரி யூஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.